பொள்ளாச்சியில் திமுக சார்பில் குடுகுடுப்பைக்காரர் வேஷமணிந்து உடுக்கையடித்து நூதன முறையில் வாக்கு சேகரிப்பு. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தற்போது கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது கட்சிகள் புதுவிதமான தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுப்பது வழக்கம். அதேபோல விரைவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் பொள்ளாச்சியில் தொடங்கியுள்ளது. திமுகவை சேர்ந்த தலைமை கழக பேச்சாளர் கோவிந்தன் என்பவர் குடுகுடுப்பைக்காரர் வேஷமணிந்து கையில் உடுக்கையோடு பொள்ளாச்சி நகர் பகுதி வீதிகளில் பொதுமக்களிடையே வாக்குகளை சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது திமுக அரசு மக்களுக்கு பல நன்மைகளை செய்துள்ளதாகவும், கேஸ் விலையை உயர்த்தியதுதான் மோடி செய்த ஒரே சாதனை என்றும், இனி ஒருமுறை அவர் பிரதமராகும் பட்சத்தில் இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றும், தமிழகத்தில் மு க ஸ்டாலின் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வார் என்றும் பிரச்சாரத்தின் போது அவர் கூறினார். இவருடன் பொள்ளாச்சி நகராட்சியின் முப்பத்தி இரண்டாவது வார்டு உறுப்பினர் பெருமாள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
திமுக தலைமை கழக பேச்சாளர். நான் மேடைகளில் தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவன். நான் முதல் முதலில் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இந்த குடுகுடுப்பு பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து செய்ய ஆரம்பித்தேன். மக்கள் மத்தியில், குறிப்பாக பெண்கள் மத்தியில் இந்த பிரச்சாரத்திற்கு ஒரு வரலாறு காணாத ஒரு வரவேற்பு இருக்கிறது தெரிந்து கொண்ட காரணத்தினால் ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த பிரச்சாரத்தை நான் மேற்கொள்ள வேண்டும் என்று இருக்க ஒட்டுமொத்த இடைத்தேர்தல்களில் இந்த குடுகுடுப்பு பிரச்சாரத்தை கையாண்டேன். எங்கள் கழகத்தின் நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட ரீதியாக மாவட்டத்துக்கு ஒரு நாள் என்று முடிவெடுத்து, அதுவும் பெரியார் மண்டலம், பெரியார் மண்டலத்தை முடித்துவிட்டு அண்ணா மண்டலம், அண்ணா மண்டலத்தை முடித்துவிட்டு கலைஞர் மண்டலம் என்று நான் முடிவெடுத்திருக்கிறோம். கோயம்புத்தூர், இப்போது பொள்ளாச்சி, மீண்டும் நாளை கோயம்புத்தூர், அடுத்தது நீலகிரி என்று நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று என்னுடைய பிரச்சாரத்தை வேகப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து பயணம் ஓடிக்கொண்டிருக்கிறது.